ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா திடீர் தாக்குதல். ஈரானின் மூன்று அணுசக்தி தளங்கள் மீது வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ஈரான் இப்போது சரணடைந்து பேச்சுக்கு வர வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்களான போர்டோ, நதான்ஸ் மற்றும் எக்ஸ்பஹான் மீது அமெரிக்கா ராணுவம் மிகவும் வெற்றிகரமாக தாக்குதலை நிறைவு செய்ததாக அறிவித்துள்ளார். இந்த தாக்குதல் குறித்து விசேட அறிவிப்பை விரைவில் வெளியிடவும் உள்ளார். இந்த தாக்குதல் குறித்து அவர் தனது சமூக ஊடக பதிவில், அனைத்து விமானங்களும் தற்போது ஈரான் வான்பரப்பை விட்டு வெளியேறிவிட்டன. முதன் துணை தளமான போர்டோ மீது முழு அளவிலான குண்டுகள் வீசப்பட்டன. அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக திரும்பி வருகின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார். போர்டோ ஈரான் மிக முக்கியமான அணுசக்தி உற்பத்தி தளமாக கருதப்படுகிறது. இது மலை பகுதியில் ஆழமாக அமைந்துள்ளதால் தாக்குதல் நடத்துவது மிகவும் சவாலானது. ட்ரம்ப் இந்த தளத்தின் மீது முழு அளவிலான குண்டுகள் வீசப்பட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளார். உலகில் வேறு எந்த இராணுவத்தாலும் இதை செய்ய முடியாது என்று ட்ரம்ப் பெருமையுடன் கூறி அமெரிக்க ராணுவ வீரர்களை பாராட்டியுள்ளார். இந்த தாக்குதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி இரண்டு அன்று நடைபெற்றதாகவும் அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக திரும்பி வருவதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தாக்குதல் துல்லியமான நேரம் அல்லது பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களின் வகைகள் குறித்து இதுவரை உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இதுவரை ஈரானின் உத்தியோகபூர்வ பதில்கள் குறித்து தெளிவான தகவல்கள் வெளியாகவில்லை. இருப்பினும் சமூக ஊடகங்களில் ஈரான் ஆதரவு குழுக்கள் இந்த தாக்குதலை கண்டித்து பதிலடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தி வருகின்றனர்.